12%லேருந்து 5% வந்திருக்கு. 12%லேருந்து 5% வரைக்கும் குறைச்சிருக்காங்க, 5%ஆக குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 7% குறைஞ்சதுனால இப்போ 100 ரூபா பேசிக் பொருள் இருந்தது, 112 ரூபா இருந்தது, இப்போ 107 ரூபாயா 105 ரூபாயா வரப்போகுது. கிட்டத்தட்ட 7 ரூபா வந்து கிட்ட நியர்லி 7% கிட்ட குறைச்சல் குறைவாக இருக்கனால விலை குறைப்பு கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பாதாம் இப்போ என்ன விலையில இருக்குது? இப்போ 22ஆம் தேதி அது வந்து நடைமுறைக்கு வரப்போகுது.
இப்போது பாதாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ரூபாலேருந்து 920 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஒரு கிலோ.
ரேஞ்சஸ் ஆஃப் ப்ராடக்ட் நிறைய இருக்குது பாதாமில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 800 ரூபான்றது வந்து உங்களுக்கு ஒரு 50 ரூபா கிட்ட குறைய வாய்ப்பு இருக்குது.
சார், மற்ற ப்ராடக்ட்ஸ்லாம் சார், மற்ற உலர் திராட்சை, முந்திரி இதெல்லாம்.
மற்ற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இப்போது திராட்சை முந்திரிலாம் வந்து ஏற்கனவே முன்னாடியே வந்து 5%ல் தான் இருந்தது. 12%ல் இருந்த பொருட்கள் பார்த்திங்கன்னா அத்திப்பழம், பாதாம், பிஸ்தா, அப்புறம் அந்த ரோஸ்டட் பிஸ்தா, டீஹைட்ரேட் ப்ராடக்ட்டு, டேட்ஸ், இந்த ஐட்டம்லாம் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே 12% இதில் இருந்தது. 12லேருந்து இப்போ 5%க்கு குறைஞ்சதுனால இதெல்லாம் இதை மக்கள் விரும்பி சாப்பிட்ற பொருள்னால இது கண்டிப்பாக இது வந்து
இப்போ இந்த டேட்ஸு இதெல்லாம் வந்து நார்மலாக எவ்வளோ ரேட் இருந்துச்சு, இப்போ அது குறைஞ்சதுனால எவ்வளோ குறைய வாய்ப்பு இருக்குது?
நல்லா. டேட்ஸ் வந்து அதில் நிறையா ப்ராடக்ட் ரேஞ்ச் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா 110 ரூபா இருந்த பொருள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து 105 ரூபா அந்த மாதிரி விற்கிறதுக்கு, 102 ரூபா, 103 ரூபா அந்த மாதிரி விற்க வாய்ப்பு இருக்குது. அது டேக்ஸ்னால குறையும். பொருளோட ரேட்டு ஏறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் ஏறத்தான் செய்யும்.
இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்குமே நிறைய வந்து பொதுமக்கள் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து வாங்குறதை தவிர்க்கிறாங்க ஒரு சிலர். இப்போ விலை குறைஞ்சது வந்து என்ன சொல்கிறாங்க?
அப்படிலாம் சொல்ல முடியாது சார். ஏன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் இப்போ கிடையாது, ரொம்ப காலமாகவே அது மற்ற பொருளோட ரேட், அத்தியாவசிய பொருளோட ரேட்டு கூட தான் இருக்கும். பட் இப்போ மக்கள் வந்து அதிகமாக ஃபுட்டு மாதிரி அதை எடுத்துக்க நிறைய பேர் இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து அது இப்போ நல்லா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. நல்லா business அது கொஞ்சம் நல்லா பர்ச்சேஸ் போயிட்டு தான் இருக்குது.
இப்போ விலை குறைஞ்சதுனால இன்னும் அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கும், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும்.